தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் vijay முக்கிய அறிவிப்பு வெளியிடுகிறார். தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பணிகளில் கட்சித் தலைவர் vijay அடுத்தடுத்து அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டு செயல்படுத்தி வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு 234 தொகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெறும் வகையில் முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இதையொட்டி பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் நிறுவனத்துடன் தமிழக வெற்றிக் கழகம் ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. மேலும் கட்சி கட்டமைப்பு பணிகளை வலுப்படுத்துவதற்காக தமிழகம் முழுவதும் புதிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் பட்டியல் 5 கட்டங்களாக வெளியானது. புதிய நிர்வாகிகள் பட்டியல் தயார் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் சில தினங்களில் புதிய பட்டியல் வெளியாக இருக்கிறது. இந்நிலையில் கட்சியின் முதல் பொதுக்குழு கூட்டம் வருகிற 26ஆம் தேதி மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற இருக்கிறது. கூட்டத்தில் சுமார் 2000 பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்க இருக்கின்றனர். கட்சி தொடங்கி நடைபெறும் முதல் பொதுக்குழு என்பதால் முக்கிய தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்படுகின்றன. இதையொட்டி கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் நிர்வாகிகளுடன் கட்சித் தலைவர் vijay ஆலோசனை நடத்தி வருகிறார். முன்னதாக கட்சி தொடங்கி முதல் ஆண்டு முடிவடைந்து இரண்டாம் ஆண்டு கடந்த 2ஆம் தேதி முதல் தொடங்கிய நிலையில் இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட விழாவை சிறப்பாக நடத்த vijay திட்டமிட்டுள்ளார். விரைவில் சென்னையில் நடைபெற இருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் முக்கிய அறிவிப்பை vijay வெளியிட இருப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் புதிய மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளுடன் கட்சித் தலைவர் vijay முக்கிய ஆலோசனையும் செய்ய இருக்கிறார். இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற இருப்பதையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்களுடன் கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். விஜயின் அடுத்தடுத்த அறிவிப்புகளும் திட்டங்களும் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.